அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 8வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த 2026வது வருஷங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி வீடியோவா போட்டிருக்கோம். ஒரு வருஷத்துக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு 10 நிமிஷத்துல ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு தனி வீடியோவா இருக்கு. நீங்க அதை பார்த்து ஜென்ரலான அது பலன்கள். ஆனா எந்த மாசங்கள் நமக்கு நல்லா இருக்கும், இந்த மாசங்கள் நம்ம கஷ்டம் ஒரு கவனமா இருக்க வேண்டிய மாசங்கள் எது அப்படின்னா, இன்னும் பிளான் பண்றதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த வருஷத்துல இதெல்லாம் அப்பப்ப பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த மாதங்கள் சிறந்ததா இருக்கும், எந்த மாதங்கள் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜென்ரலா ஓவராலா பொதுவா வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, வாழ்க்கையில வந்து நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்கு. உங்களுடைய இது வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியாம உங்கள்கிட்ட இருந்த திறமைகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன் இப்போ இதெல்லாம் இவர் பண்ணதானா அப்படின்ற மாதிரி நீங்க ஏற்கனவே ஒரு ஒர்க் பண்ணிருப்பீங்க, அது சம்பந்தமா வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இல்லை ஒரு புக்கே போட்டிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இல்லாட்டினா ஏதான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்றது அப்போ அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வந்து அந்த ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு, வருஷமா இருக்கு. இந்த வருஷத்துல இருந்து உங்களுடைய இல்லாட்டினா இதை வந்து உங்களுக்கு ஏற்கனவே இந்த திறமை இருக்கு மற்றவங்களுக்கு தெரியாது, நீங்க அதை செய்யும்போது தான் உங்களுக்கே கூட தெரியும். அது மாதிரி உங்களோட மறைந்திருந்த திறமைகள்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்கு. அதனால வந்து மன உறுதி நல்லா அதிகரிக்கும். அது இந்த வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வருஷமா இந்த வருஷத்தை நம்ம எடுத்துக்கணும். இந்த வருஷத்துல வந்து நீங்க பொதுவா என்ன மாதிரியான மைண்ட் செட் வச்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா இது வந்து நெகட்டிவ், இதெல்லாம் பாசிட்டிவ் சொன்னா நெகட்டிவ் என்ன இருக்கணும்னா, சந்தேகப்படுறதை அவாய்ட் பண்ணணும், கோபத்தை அவாய்ட் பண்ணிக்கணும், பழி வாங்குற எண்ணம், மற்றவங்களோட வெஞ்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பழி வாங்கக்கூடிய எண்ணங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதை மூணையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டோம்னாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிக நல்ல வருஷமாவே இருக்கும். பொதுவாக வந்து இந்த வருஷத்துல எந்த மாசங்கள் நல்லா இருக்கும்? முதல்ல பிப்ரவரி மாசம். பிப்ரவரி மாசம் வந்து திடீர்னு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. வேலையிலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலை என்னடா ஒரு மாதிரி போர் அடிக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், வேலையில ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சாதகமா இருக்கும். இதெல்லாம் பிப்ரவரி மாசம் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மந்த்தா இருக்கு. ஒரு டேர்னிங் பாயிண்ட்டும் கிடைக்கக்கூடிய இதா இருக்கு. பொதுவாக வந்து உங்களுடைய வேலையில வந்து மாற்றங்கள் இருக்கும். ஜாப் ரோல் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். உங்க புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கலாம். இல்லாட்டினா உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகலாம். இல்லாட்டினா உங்களுடைய பொசிஷன் வந்து எலிவேட் ஆகலாம். இதெல்லாம் வந்து நல்லா இருக்கலாம். புது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து பிப்ரவரி மாதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது. இது வந்து கேரியர்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது நடக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதம் நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஏப்ரல் மாதம் நல்லா இருக்கு. ஏப்ரல் மாசத்துல வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும். பண வரவுகள் நல்லா இருக்கும். மறைமுகமாக வந்து லாபங்கள் நிறைய கிடைக்கும். பொதுவாக வந்து நீங்கள் உங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து டிஏ எங்கேயாலும் வெளில ட்ராவலிங்ஸ் நீங்கள் போக வேண்டிய இருக்கும். அதுக்கு வந்து டிஏ அது மாதிரி கிடைக்கும். இல்லாட்டினா வேற எங்கேயாரும் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்கறது மூலமாக, இல்லை ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுக்கறது மூலமாக, இல்லை சைடில் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து நிறையா பணங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மறைமுகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய இதாக இருக்குது. அது மாதிரி கடன் பிரச்சனையில ஒரு தீர்வு ஏற்படும். கடன் சம்மந்தப்பட்ட இப்போ இந்த கடனை எப்படி தூக்கி வச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு ஏற்படும். அது அந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் அந்த ஏப்ரல் மாதம் இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட் இன்கம், திடீர் வருமானங்கள் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். நீங்க எதிர்பார்க்காத திடீர் வருமானங்கள் வரக்கூடிய ஒரு மாசமா இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. அதனால வந்து இப்போ இது வந்து இப்போ இப்படி கொடுக்கலாம். நீங்க ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருப்பீங்க, அது வந்து இல்லை பாலிசி முடிஞ்சு உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை ஏற்கனவே நீங்கள் அதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு இது மாதிரி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம், அது வந்து இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். ஏற்கனவே ஒரு பிளாட் வாங்கி போட்டு வந்திருப்பீங்க, திடீர்னு ஒருத்தர் நல்ல ரேட்டுக்கு அதை கேட்டு வரலாம். ஸோ எப்படி வேணாலும் இந்த மறைமுக வருமானம்ங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அது ஒரு உதாரணத்துக்காக நான் சொன்னேன், எந்தெந்த மாதிரிலாம் வரதெல்லாம் மறைமுக வருமானம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அது மாதிரி திடீர்னு வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு மாசமா இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு குட் மந்த் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஜூன் மாதம். ஜூன் மாதம் வந்து உங்கள் கேரியர்ல குரோத் ஏற்படும். வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், மேலே இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு அத்தாரிட்டி கிடைக்கும் வேலை. அதனால வந்து உங்களுடைய ஆஃபீஸில் வந்து உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. ப்ரொமோஷனுக்கு சான்ஸ் உள்ள மாசம் எடுத்துக்கலாம். லீடர்ஷிப் ரோல் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கலாம். இல்லாட்டினா ஹெட் பொசிஷன் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கேரியர்ல ஒரு குரோத் உண்டான மாசமா இந்த ஜூன் மாசம் இருக்கு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா செப்டம்பர் மாசம். செப்டம்பர் வந்து வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம், புதிய தொடக்கம். அதாவது நீங்க வேற வேலை ஜாப் மாறும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு, இல்லாட்டினா வெளிநாடு வாய்ப்புகள், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய ஒரு சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி, இல்லை பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்றது, இது மாதிரி நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் இல்லை வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் மூலமா உங்களுக்கு வந்து இந்த குரோத் நடக்கும். செப்டம்பர் மாதம் வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் மந்த் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்க லைஃப்லேயே வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகக்கூடிய லைஃபே டேர்னிங் பாயிண்ட்னு வச்சுக்கலாம். அது வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் டிசம்பர் மாதம் வந்து நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை வெளியூர் போகிறதுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மாதம் எடுக்கலாம். ஒரு எமோஷனலான சந்தோஷமான மாதம். இல்லாட்டினா இந்த வருஷம் நம்ம எல்லாமே நல்லபடியாக முடிச்சோம், அந்த அடுத்த வருஷம், இந்த ஒரு போன வருஷம் எப்படி இருந்த அந்த வருஷம் நல்ல டெவலப்மெண்ட், அடுத்த வருஷம் நம்ம அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயரை நோக்கி நம்மளுடைய பார்வைகளை திருப்புறதுக்கு உண்டான ஒரு மாதம் அதை எடுத்துக்கலாம். அதாவது பொதுவாக ஒரு ஜென்ரலாக எடுத்துட்டோம்னா ஒரு பீஸ்ஃபுல் மந்த் அப்படின்னு இந்த டிசம்பர் மாதத்தை நம்ம சொல்ல முடியும். நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாதத்துலையும் ஆகஸ்ட் மாதத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்துல தேவையில்லாத சந்தேகம், மற்றவங்களோட பிரச்சனைகள், வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்படும். அதனால வந்து உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காம கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் பொறுமை, இதெல்லாம் வந்து அது மாதிரி நீங்க எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ கூட ஒருத்தர் கேட்டார், நான் ஃப்ராங்கா இருக்கிறது தப்பா சார்? ஃப்ராங்க்ன்ற பேர்ல வந்து ஓட்டவாயா இருக்கக்கூடாது. ஓட்டவாயின்னு சொல்லுவாங்க அது மாதிரி. அது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம எதை சொல்லணுமோ அந்த மாதிரி அது மாதிரி மட்டும் நம்ம சொல்றது மட்டும் நீங்க சப்ரஸ் பண்ணலாம், தப்பு இல்லை, பொய் தான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம என்ன தேவையோ அதை நம்ம சொல்லலாம், தேவையில்லாத விஷயங்களை பேசணுன்ற அவசியம் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அமைதியாகவும் விஷயங்களை வந்து நீங்க இது பண்ணிட்டால இந்த நெகட்டிவா இருக்கக்கூடிய மாசங்களை கூட நீங்க வந்து அதை கூட நீங்க தாண்டி வந்துடலாம். பொதுவாக வந்து இந்த மாசத்துல நீங்க என்ன பரிகாரம் பண்ணணுன்றதை பத்தி நம்ம வந்து வருஷ பலன்கள்ன்ற அந்த வீடியோல போட்டிருக்கோம், இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், நீங்க அதை பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பொதுவா ஜென்ரலா வந்து ஒரு பொதுவான பலன் தான். நீங்க உங்களுடைய முழுமையான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபுதி நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதையும் இதோட சேர்த்து கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும், கீழே நம்பர் இருக்கு, என்னை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.